இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற NEET தேர்வில் வெற்றி பெற்று மருத்துவ படிப்பு செல்ல இருக்கும் மாணவர்கள் தேர்வில் தாம் பெற்ற வெற்றி அனுபவத்தையும் மாணவர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற தங்களது அனுபவத்தையும் இங்கு சொல்ல இருக்கிறார்கள். பார்க்கலாம். வணக்கம். எங்கள் யூடியூப் தளம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து கே வசந்த். நான் வந்து திருப்பூர்லேருந்து வரேன். திருப்பூரில் ஒரு Government School, கேஏசி Government ஸ்கூல்னு ஒரு ஸ்கூலு, அங்கேருந்து வந்திருக்கேன். இப்போ எனக்கு வந்து Kilpauk Government College வந்து கிடச்சிருக்கு. ஸோ அப்பா அம்மா எல்லாமே வந்து கூலி வேலை தான் பார்த்தாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து இது கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் வாழ்நாளில் இது வந்து பெரிய அச்சீவ்மெண்ட்டுங்க. நம்ம பிள்ளைய வந்து நம்ம தான் கஷ்டப்படுறோம், நம்ம பிள்ளைங்களாவது நல்ல லைஃப்பில் வரணும் அப்படிங்கிறதுக்காக மெடிக்கல் லைனில் போனேன். கவர்மெண்ட்டுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் சுப்பிரமணியம் சார் அவர்களுக்கும் மற்றும் இதற்காக உழைக்கக்கூடிய அத்தனை நண்பர்கள், தோழர்கள், அத்தனை ஆஃபீஸர் அவர்களுக்கும் எல்லாருக்குமே மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க.
நீங்கள் மருத்துவர் ஆகணும்னு எப்ப முடிவு செஞ்சீங்க?
நான் வந்து டுவெல்த்து வந்து Exam எழுதி முடிச்சிட்டேன். டுவெல்த்து Exam எழுதி முடித்தோன்னே எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் வந்து சஜஸ்ட் பண்ணார். இப்படி வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்குன்னே எனக்கு அப்போ தான் தெரியும். செவன் பாயிண்ட் ஃபைவ் கேட்டகரியில் போனால் ஃபீஸ் இல்லாமல் படிக்கலான்னு அப்போ தான் தெரியும். ஸோ அந்த டாக்டருக்கு thanks.
இந்த தேர்வுக்கு எவ்வளவு காலம் நீங்க தயார் செஞ்சீங்க?
ஸோ நான் வந்து டுவெல்த்து Exam முடிச்சுட்டு ஒரு அட்டம்ப்ட் பண்ணேன். அந்த அட்டம்ப்ட் வந்து கொஞ்சம் லோ ஸ்கோராக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு ஒன் இயர் ரிப்பீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரிப்பீட் பண்ணேன். ஸோ ஒன் இயர் ரிப்பீட் பண்ணி இப்போ இந்த கீழ்ப்பாக்கு எடுத்திருக்கேன்.
நீங்களே இந்த தேர்வுக்கு தயார் செஞ்சீங்களா, இல்லை வேற ஏதாவது பயிற்சி நிறுவனத்தில் சேர்ந்து பயிற்சி பெற்றீங்களா?
நான் கோச்சிங் சென்டர் தான் போனேன்.
ஒருவர் மேல்நிலைப்பள்ளி படிச்சுக்கிட்டே சுயமா தயார் செய்யலாமா, இல்லை பயிற்சி நிறுவனத்தில் சேர்வது அவசியமா?
இல்லை, இது வந்து தமிழ்நாடு ஸ்டேட் சிலபஸில் இது வந்து இல்லை NEET Exam. ஸோ இது வந்து சிபிஎஸ்சி சிலபஸ் படி தான் இந்த கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க NEET Exam. ஸோ சிபிஎஸ்சியில் படிச்சுட்டு வரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறது அது பார்க்க முடியுது. தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு கம்பேர் பண்ணுறப்ப சிபிஎஸ்சி வந்து ஓகேவாக இருக்கும்.
உங்கள் கருத்துப்படி NEET தேர்வில் வெற்றி பெற ஒருவர் எத்தனை ஆண்டுகள் படிக்க வேண்டும்?
ஸோ இது வந்து தயாராகிறதுங்கிறது வந்து இப்போ ஒரு பையன் வந்து தமிழ்நாடு ஸ்டேட் சிலபஸில் படிக்கிறான்னா அவன் வந்து பதினொன்றாவதுலேருந்தே இதுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ சிலபஸ் வேறு வேறு தான், ஆனால் அந்த சிலபஸையும் கவர் பண்ணணும், திரும்ப இந்த நீட்டுக்கான சிபிஎஸ்சி சிலபஸையும் கவர் பண்ணுங்கும் போது அது கொஞ்சம் டஃப்பானதாக பார்க்குறேன். ஸோ அதனால தான் என்னாலேயே ஒரு ஒன் ஒன் இயர் ட்ராப் எடுத்து தான் படிக்க முடிஞ்சிச்சு.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எவ்வாறு உங்களை தயார் செய்து கொண்டீர்கள்? உங்கள் அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட அனைத்தையும் விவரமாக சொன்னால் அடுத்து தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்.
ஸோ படிக்கும் போது எல்லாமே கான்ஃபிடென்ஸோடு படிங்க. கான்ஃபிடென்ஸை மட்டும் என்னைக்கு விட்டுறாதீங்க. கான்ஃபிடென்ஸை தான் உங்களை வந்து அந்த Exam எழுதும் போது உங்களை வந்து சக்ஸஸ் பண்ணும்.
முக்கியமாக இயற்பியல் மற்றும் வேதியியல் பாடங்களை எப்படி படிச்சீங்க? என்னென்ன புத்தகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னு சொன்னால் இன்னும் நல்லாயிருக்கும்.
எனக்கு வந்து நான் டாப்பர்ஸ் அகாடமின்னு ஒரு இன்ஸ்டியூட்டில் படித்தேன். ஸோ அங்கே கொடுக்குற புக்கே வந்து யூஸ் ஆச்சு. ஃபிசிக்ஸ் ஆகட்டும் கெமிஸ்ட்ரி ஆகட்டும், அங்கே வந்து தினமும் சொல்லி கொடுத்து கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு.
இயற்பியல் வேதியியல் என்றால் பயம் எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம். எனவே இந்த ரெண்டு பாடத்தையும் நீங்கள் எப்படி படிச்சீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னும் வந்து எழுத போகிற அடுத்து எழுத தேர்வு எழுத போகிற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ எனக்கு வந்து ஆக்சுவலாகவே கெமிஸ்ட்ரி வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் கெமிஸ்ட்ரி வந்து ஏற்கனவே டுவெல்த்தில் படித்தது தான் இங்கேயும் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் கெமிஸ்ட்ரி ஈஸியாக எழுதிட்டேன். ஃபிசிக்ஸ் கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அங்கே இன்ஸ்டியூட்டில் இருந்த ஒருத்தர் தான் வந்து இன்ஸ்டியூட்டில் இருந்த டீ ஃபிசிக்ஸ் டீச்சர் வந்து கொஞ்சம் நல்லாவே ஹெல்ப் பண்ணாங்க. தினமும் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணாங்க. எதாக இருந்தாலும் கொஸ்டின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டுமே தான் உங்களுக்கு வந்து கீயாக இருக்கும்.
அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சாதனை செய்யலாம் என்று நீங்கள் நிரூபிச்சிருக்கீங்க. உங்கள் வெற்றிக்கு பள்ளி எவ்வாறு உதவி செய்துச்சு?
ஸ்கூலில் வந்து நான் தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு டாப் காலேஜ் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி எனக்கு போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி போனவங்களும் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. இப்படிலாம் போக முடியும் அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு உதாரணமாக இருந்தாங்க. எங்கள் ஸ்கூலும் வந்து கொஞ்சம் நல்லா தான் ரியாக்ட் பண்ணாங்க.
அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் மாணவர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அட்வைஸ் எதாக இருந்தாலும் ஃபஸ்ட்லேருந்தே படிங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் எங்கே இருக்கோ அதுலேருந்து படித்தா தான் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆக முடியும். நடுவில் இருந்து படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் மட்டும் வேணாம்.
இவ்வளவு நேரம் எங்களுடன் பேசியதற்கு மிக்க நன்றி. உங்கள் படிப்பை நன்கு படித்து பல மேற்படிப்புகளும் படித்து மேன்மேலும் வளர்ந்து பல சாதனைகள் புரிய எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.